உங்ககிட்ட தூக்கவும் முடியல, நீ அதுல வர மாட்டேங்குது கைகிட்ட.
ஓ, நீங்க மரம்லாம் ஏறுவீங்களா?
அடி கொஞ்சம் அடி. அடி.
இல்ல இல்ல, அதான் அதான்
போடு, ரெண்டு ஒட்டுக்க போன ஜோடியா.
இல்ல, அவங்கள தான் நீங்க கூப்பிட்டு
நான் பாத்துக்கிறேன் போ.
நாங்க கீழ் வாட்டியெல்லாம் நாங்க இருக்கிறோம்.
ஆமாங்க, முதல்ல காடு காலி பண்ணாதான் நான் டக்குன்னு கூப்பிட்டேங்க. நான் அடுத்த டைம் கொஞ்ச நாள் ஆகும்.
மெதுவா
பாய், வெளிய வா பாய்.
நீ ஏன் துண்டை எடுத்து பிடிச்சிட்டு வர?
துண்டை தள்ளுங்க பாய் வந்து.
உங்கள
பின்னாடி வந்து தள்ளு பாய்.
தலைவர்.
நீ விடு பாய், என்ன பாய்?
தள்ளு பாய்.
போனா துண்டு போனீங்களா? சும்மா அப்பதான். எதுக்கு துண்டு எடுத்து பிடிச்சிருக்கிறியா?
பின்னாடி வா.
சொல்லியா?
சரி, இல்ல பழக்கமா?
என்ன நாங்க சொல்றீங்க?
இந்த பக்கம் கடையா.
பார்த்துருக்காங்க, பேசி பழக்கமா இல்ல.
பாய்.
அவரு தான் காட்டுல வேலை செய்யறது, தண்ணி
தூக்கம் வேற முட்டை இருக்கு.
போறது மரம் சொல்றேன்.
கட்டுறது, வைக்கிறது அவரு தான். நான் அவர்கிட்ட தான் கேட்டேன். நான் மரம் வெட்டின ஆள் இல்ல, தெரிஞ்ச ஆளுங்க
அவர் பாத்துக்கலாம், விடுங்க பாய்.
ஓ, விடுங்க.
இல்ல.
விடுங்க.
தள்ளு.
இல்ல இல்ல, இப்போ நீங்க இங்கிருந்து போயிருந்தீங்க,
போயிடலாம் போயிடலாம்.
அது கொஞ்சம் தாண்டினா
எங்களுக்கு தூக்கி விட்டு உங்க வந்துடுவாங்க தம்பி.
ரோட்ல இருந்து பாத்தீங்கன்னா எங்க வீடு தெரியும். ஆனா அந்த கடை கட்டியிருக்காங்க, மூணு கடை, லைன் கடை மாதிரி.
வெளியே போகுது.
போங்க பாய்.
இல்ல, சின்ன தாங்க அடிச்சு பழக்கம் இல்லை.
வெளியே போகுது. கை சேர்த்து தூக்கு.
இந்த
குமியா குமியா, நீ சீக்கிரம்.
நடுவுல சென்டர் இப்படி போனா வெள்ளிமலை.
பாய், நீ அங்க போயிரு.
குமியா குமியா, ஏத்திர மாதிரி அண்ணாலே விடலாம்.
வெள்ளிமலை ரோடு.
பின்னாடி என்ன தள்ளுறீங்க?
வா, நான் சத்தியமா துண்டு மேல வந்து சொல்ல. ஆ, யோ, வெளிய போ, வெளிய போ, வெளிய வெளிய போ, வெளிய போ. சத்தியமா துண்டு தரமா இல்லைங்க. ஏய்,
அது கொஞ்சம் அப்படியே அந்த கடைக்கு
சும்மா வராங்க கருமாதிரா.
ஏய் ஐயப்பா.
ஆ.
ஏங்க ஐயா? இல்ல இல்ல, நான் இங்கதான் இருப்பேன்.
முட்டுறா தெரியாதா?
2 மணி நேரம் ஆயிரும்.
ஆ.
ஆமா, பேரு
சாமி.
தெரியுங்க. இருக்கிற லோக்கல்.
இப்போ ஓடியா முட்டுவா ஊ போடுறான்.
ஆமா, ஊக்குறாங்க சாமி. நீங்க போடுங்க, நானே பாய் முடிக்கிறேன். அப்புறம் நீங்க தோல் இல்லைன்னு சொல்றீங்க, அப்புறம் என்ன பண்ணலாம்?
அடே ஓடியா.
தூக்கியோ இந்த மாதிரி போய்.
ஏற்றி விடுறடா, ஏற்ற கூடாது அப்படின்னு.
பின்னாடி வா.
இரு, நான் முடிக்கிறேன்.
ஏய், பின்னாடி தள்ளு பாய் துண்டை.
பின்னாடி தெளியா?
எது கூப்பிடுறோம் தெரியல. துண்டு வெளியே போகுது என்னமோ.
நீ வண்டிக்கே வராதியா? இங்க முட்டாதியா? ஏயா அதுக்குள்ள தம்பா?
நீங்களும் தள்ளுங்க பாய், அப்புறம் ஏத்துக்குவீங்க.
அந்த கொஞ்சம்.
வண்டி ஆயிடுச்சா?
ஐயா, எதுக்கியா வண்டி இல்ல?
ஆ,
இன்னைக்கு ஆரம்பிச்சாங்க, நாளைக்கு வர
நாளைக்கு அப்படியே கை மாறிக்கிட்டே இருக்கும் ஆளுங்க.
போயிடுறாங்க அப்படின்றது விற்க மாட்டேங்குது, வியாபாரம் இல்லைண்ணா.
கொஞ்சம் தூங்கு, நான் பார்த்துணும்.
இது மோஸ்ட்லி எதுனா வாங்குறாங்க இப்போ?
ரைட்டா அப்படியே
இந்த செங்கல் சோல் தகரம்
இப்போ தகரம் வந்துருச்சுங்கண்ணா. இந்த சீலிங்க்கு வந்து தகரம் வந்துருச்சு, அதில் தான் எல்லாம் லாக் ஆகிடுச்சு.
நான் கேட்டீங்க.
எங்க வைக்கிற வைங்க.
அப்போ அதெல்லாம் இந்த செங்கல் சூளைக்கு, செங்கல் சூளைக்கு இது.
ஆமாங்க, செங்கல் சூளை தான் அந்த துண்டுகள் வந்துருச்சுங்கண்ணா.
ஆ போலாமா?
ஆமாம், ஆலோ பிளாக்
அதுவும் இல்லை,
ஓடு.
மாதிரி.
அது இல்லைங்க, இன்னொன்று சாம்பல் கலாட்டம் வந்துச்சு பாருங்க சின்னதாக.
ஆ ஆமாம்மா.
அது வரும்போது எங்கள் இந்த சின்ன கட்டையெல்லாம்
இரு இரு.
இருந்தாலும் முட்டவே மாட்டேங்கிறாங்க.
வெட்டுவோங்க, இந்த வேஸ்ட்டெல்லாம் எடுத்துகிட்டு போவோம் எரிக்கிறது.
ஓ சரி.
வைங்க வைங்க வைங்க, கீழே வைங்க.
ஆனால் இப்போ இது வந்து இப்போ இது எப்படி எரிப்பாங்க?
இது பழகிக்க எடுத்துக்கோங்கண்ணா.
பலகைக்கு எரிக்கிற மாதிரி இருந்தால் எது?
சென்ட்ரிங் எரிக்கிறத பீஸ் பீஸாக எடுத்துருவாங்க.
ஓ
நாம் இவ்வளோ வளர்த்து போட்டுருவோங்க.
என்ன போய் சேர்த்துல
அதான் கிடக்கும் பாருங்க.
ஆமாம்.
இதில் ஒரு துண்டுங்க, 2.5 அடி துண்டு,
ஆ இதுலேயே ரெண்டாக இருப்பீங்களா?
பாய்
சரி சரி சரி.
எல்லாம் பண்ணவன கை விடுறா, கை விடுறா.
2.5 அடி போட்டு எடுத்துகிட்டு போனால்
வா வா. ஏ ரைட்டு, நீ தான் வந்து முன்ன முட்டி போகணும்.
நான் போயிடுறேன் விடு.
அடி கொஞ்சம் அடி.
தூக்கியா
சரியா தான் போச்சு.
இந்த போடுறியா?
ஆ ஏங்க ஆ அப்படி கீழே விடுங்க. அப்படி. ஆ ஆ ஆ
பாய் தள்ளுறியா? இரு இரு பாய்.
ஆ ஆ என்ன மேலே வராச்சா?
மேல எதுக்கு போய் போற?
அப்படி கீழே
வா
பற்றி நீ வீட்டுல எடுத்துள்ள ஒன்று கூட
தூக்கியா
எல்லாம் எதிர முட்டுற
ஏடா, என்னைக்கு வேலை கடுப்பில் கத்தி போட்டு இல்லையான்னு ஈஸியாக சொல்கிற.
எதுக்கு போய் சிறுவர் அப்படி?
சுத்தம் அந்த மாதிரி சுத்தணும்.
அந்த கத்தி வச்சு நீ வெட்டுறாளா?
நீ நேர் வாயிலோ.
ஏய் நேரம் எடுத்து போடுறது அதெல்லாம்.
நீ அப்படியே வைக்கிற அது வரக்குள்ள.
அந்த மரத்துக்கு கையில் போகிறது.
ஏத்துறா
வருது.
இந்த விட்றா. ஏத்துறா ஏத்து. எங்க
அங்கேயே இருக்குங்க.
லட்சுமணி குடுத்துல
ஏய்
கை விடுறா விடுறா.
ஆ
வாயா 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 வாயா, வெயிட் ஆகுது மரம்.
சாமி கொஞ்ச நேரம் கொஞ்சம்
தூக்க
இந்தா எடுவா எடு பாய்.
பாய் நல்லா போறியா?
அட என்ன பாய் மறந்து உட்கார்ந்தீங்க?
நல்லா தூக்கி கொடுங்க.
போய் கூடி பாய் நல்லா விட்ட.
ஆ நீ போடு.
போவே போவே.
முள்ள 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 உசுர
கால் சந்தில் வந்து போகக்கூடாது பாய். பின்னாடி விடு விடு விட்டு தள்ளு விட்டு தள்ளு
சாமி மேலே வச்சிடலாம்.
அன்பு நான் எடுத்துக்கிறேன்னா என்ன பண்ணுறது?
விட்டு பாய், நான் பார்த்துக்கிறேன் விடு.
போடு தோல் போடுங்க போயா.
தோலை போடு. எதுக்கு தடுமாறுற?
நேராகல.
வாயா, இந்த வாயா, வாயா.
இந்தா.
எடுத்துக்கிறேன், கொண்டு வந்துட்டு கூப்பிடுங்க.
இந்தா, தள்ளு போய் விட்டு.
150.
மரத்தை விட்டு தள்ளுங்க. ரெண்டு பேரும் விட்டு தள்ளுங்க.
போற.
ஏய்,
சாமி விட்டுரு சாமி.
அல்லாமா நீளம் தானே.
கீழே விடாத, கீழே விடாத.
வேட்டி ஒரு கையில் பிடிச்சிக்க பாய்.
150 ரூபா தானேக்கா, போதுமாம்மா?
கருமா அப்படி இரு கொண்டு.
சரி, பட்டையை வெட்டுறாங்களா? வெட்டட்டும்.
இந்தா,
போ போ.
ஆ, போ.
13 மரம் கிடக்குது.
நாங்கள் அப்பதான் எந்திரிச்சு வெளியே வரோம்.
ரெண்டு மரம் தான் இதோட மூணாவது மரம் ஏற்றுறான்.
உண்மையா சக்குனு என்னையா சோம்பேறித்தனம். நான் எடுப்பேன். கட்டையை கொஞ்சம் கூட தூக்க மாட்டேன் பாய்.
13 மரம் 10 10 வருமானது.
நான் தூக்கி கொடுத்தா தூக்குவேன்.
கொஞ்சம் அசத்தா தான் கை உள்ள விட முடியும்.
ஆ அசச்சே
ஆ,
மேலேயே வரும்.
அந்த சைடு வச்சலாம் தம்பி தம்பி சாமி சாமி அந்த சைடு வச்சலாம்.
ஒரு மாதிரி வேலை செஞ்சா அவ்வளோதான் பாய். ஏ,
ஏய், இங்கே வைடா.
இந்தா, எடு.
அவ்வளோதான்.
தள்ளு பாய், தள்ளு பாய் கட்டையா.
எல்லாம் 10 நிமிஷம் ப்ராப்ளம் தெரியாது ஒன்றும்.
பையன் அடிக்கிறேன்னா அந்த ஆளையும் பாரு.
ஆர்டர் சுற்றி
ஆ? என்ன அடிச்சிட்டியே?
சரக்கு ஆஃபீஸ் சீட் ஆஃபீஸில் வீட்டுக்கு போகிறப்போ
என்ன வேட்டில முள்ளு.
பாய், இந்த வாட்டி தள்ளு பாய், போ பாய். ஒரே வேலை.
அடா தலையில கொண்டே இது வைக்கிறேன். நீ எல்லாம் ஒரு மனுஷனாடா. பாய் கை ஒரு நல்லா இது தூங்க.
இதை கொண்டு போய் நெல்லில் போடுங்க. வெயிலில் போனால் 10 நிமிஷம் ஆகாதுங்க.
நல்லா விட்டு
வீட்டுக்குள்ளே போட்டுருங்க. சாக்கு போட்டு கூட போட்டு மூடிடுங்க.
பாய்
வெளியே வா.
வெயில் பட்டுச்சுன்னா ஒன்றுத்துக்கு ஆகாதுங்க.
நல்லா கொஞ்சம் எழுப்புனா.
கங்க பிடிச்சி லைட்டா தூக்கு பாய், பாய் கங்க பிடிச்சி லைட்டா தூக்கு பாய் நீ.
தூக்கு தூக்குனே தான் விட முடியும்.
அடே அப்பா, மரம் தூக்கி காய போய் அப்புறம் விட்டுலாம்னு நினைக்கிறேன்.
அப்படியே இதெல்லாம் தூக்கி நீங்க அப்போ பாராட்டுங்க.
கொஞ்சம் லெஃப்ட் சைடு ஓரம்.
ஆ ஆ.
இந்தா.
ஹலோ.
கொஞ்சம் கொஞ்சம் வெயிட்டு போடுங்க. போட்டா பின்னாடி போடு.
இந்தா.
போடு.
வர சரன்னு போடாத ஐயா தள்ளியா.
நான் என்ன சாத்துக்குடியா?
ம். நேற்று சாத்துக்குடி வாங்கி கொடுத்துருக்கோம் அவனுக்கு.
கிளீன் நம்ம வண்டி.